Welcome to அரிச்சுவடி. அரிச்சுவடி சேனலை பார்வையிட வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அரசு தேர்வுகள் மற்றும் வேலைவாய்ப்பு குறித்த தகவலில் இன்று மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு குறித்த தகவலை இந்த வீடியோவில் காண இருக்கிறோம். அதாவது IOCL என்று சொல்லப்படக்கூடிய இந்திய ஆயில் நிறுவனத்தில் 400 காலி இடங்கள், காலி பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கின்றன. இது குறித்த தகவலை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்க இப்பொழுதுதான் முதன்முறையாக நம்முடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட், அதாவது IOCL, பல்வேறு பணிக்கான ஸ்பெஷலிஸ்ட் ஆபீசர் பணிக்கான 400 காலி பணிகளை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதற்கான விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு ஆகஸ்ட் மாதம் 2ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரை நீங்கள் விண்ணப்பிக்கலாம். காலி இடங்களினுடைய விவரங்கள் எடுத்துக்கொண்டோமானால் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் மொத்தமாக 400 காலி இடங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதற்கான விண்ணப்ப கட்டணம் வந்து இதற்கு வந்து தனியாக விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிக்கிறதுக்கான வயது வரம்பு 18 வயது முதல் 24 வயதிற்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். இதில் வந்து SC ST பிரிவினருக்கு வந்து ஒரு 5 ஆண்டுகள் வரையும், OBC பிரிவினருக்கு வந்து 3 ஆண்டுகள் வரையும், SC ST ஏற்கனவே சொல்லியாச்சு 5 இயர்ஸ் வந்து அவங்களுக்கு தளர்வு அளிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக கல்வித் தொகுதி. கல்வித் தொகுதி அதாவது BCom, BSc, BA, BBA, diploma, ITI போன்ற கல்வி தகுதியை வந்து பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பதாரர்கள் வந்து எவ்வாறு தேர்வு செய்யப்படுவார்கள் என்று பார்த்தோமேயானால் இது முழுவதும் மெரிட் லிஸ்ட் அடிப்படையில் வந்து தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுகிறார்கள். இதில் வந்து தேர்வு முறை கிடையாது. இதற்கு எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும் என்று பார்க்கலாம். விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் இந்தியன் ஆயிலுடைய வெப்சைட்டான sr.iocl.com இந்த இணையதளத்தில் சென்று நீங்கள் வந்து அதில் கேட்கப்பட்ட தகவல்களை வந்து முழுமையாக எந்த ஒரு தவறு இல்லாமல் நிரப்பி அப்ளை செய்ய வேண்டும். விண்ணப்பத்திற்கான கடைசி தேதி ஏற்கனவே குறிப்பிட்டவாறு ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரை நீங்கள் விண்ணப்பிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.